ரிஷப ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு, எந்த ஏஞ்சலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் உங்களோட லைஃப் நல்லா இருக்கும் அண்ட் அதில் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. ஒரு ப்ரெடிக்ஷன் பேஸ்டாக கூட அகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டாக ஏஞ்சலை பற்றி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் பற்றி கேட்குறோம், ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டால் தெரியாது, தெரியாதுன்றதான் பதில் வரும். ஸோ அப்போது நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போகிறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்கள் லக்னத்துக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவாக இருக்குது, அதுக்கு பார்க்கலான்னா அதுக்கும் தாராளமாக பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். உங்களுக்காக, உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும். அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்து அதில் வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யார் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் ஃபிஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், tarot card reading கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய sara Tarot அனதர் சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்கள் ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரிஷப ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெண்டு ஏஞ்சல் யார் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு ஏஞ்சல் வந்து ஆர்கேஞ்சல் சாண்டல் ஃபோன். ஸோ இந்த ஆர்கேஞ்சல் சாண்டல் ஃபோன் யார் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவர் வந்து ஒரு தீர்க்க தரிசியாக கருதப்படுபவர், சரிங்களா? அண்ட் இவருக்கும் கடவுளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேரால் நம்பப்படுற ஒன்று. என்னன்னா, மக்கள் என்னெல்லாம் ப்ரே பண்ணுறாங்களோ, பிரார்த்தனை செய்கிறாங்களோ, அந்த பிரார்த்தனையை ஒட்டு மொத்தமாக கலெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு கடவுளிடம் அதே தூய்மையோட சேர்ப்பவர். ஸோ அந்த பணி தான் இந்த ஏஞ்சல்ஸ் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஏஞ்சல் வந்து ரொம்ப தூய்மையான ஒருத்தர், நிறைய பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒருத்தர். ஸோ இந்த ஏஞ்சல் அதே மாதிரி ரொம்ப அதாவது சென்டர் அண்ட் கிரவுண்டடாக இருக்கிறவர். ஓகே, ஸோ சில பேரை வந்து பார்த்தோம்னா ரொம்ப பணிவானவங்களாக இருக்காங்களே, இவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் ரொம்ப பணிவானவங்களாக இருக்காங்களே அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அதற்கு வந்து இவர் ஒரு உதாரணம். இந்த ஏஞ்சல் ரொம்ப ரொம்ப பணிவான ஒரு ஏஞ்சல், ரொம்ப ஒரு சாஃப்ட் நேச்சரான ஒரு ஏஞ்சல், ரொம்ப கிரவுண்டடான ஒரு ஏஞ்சல், சரிங்களா? ஸோ இந்த ஏஞ்சலுக்கு நீங்கள் வந்து பெருசாக இதெல்லாம் பண்ணோம் அப்படி இல்லை, மனசார நினச்சாலே போதும். உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது கடவுள்கிட்ட நீங்கள் ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த ஏஞ்சல் ஆர்கேஞ்சல் சாண்டல் ஃபோனை மனசில் நினச்சிட்டு நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளை வச்சா போதும். அவர் கண்டிப்பாக நீங்கள் அவரை கூப்பிட்டுட்டீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உங்களுடைய பிரார்த்தனையை ரிசீவ் பண்ணி கடவுளிடம் கன்வே பண்ணிடுவார். நீங்கள் எந்த, அதாவது ஹையர் சோர்ஸ் இறைவன், ஸோ அவர்கிட்ட கன்வே பண்ணிடுவார். இவர் கன்வே பண்ணுறதால அப்போது உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து பலித்தமாகும், எல்லாமே நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ அப்போ ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்பேற்பட்ட பொசிஷன் போனாலும் ஒரு பணிவோடு இருக்கணும். அந்த பணிவு எனக்கு எப்போவுமே கிடைக்கணும், அண்ட் என்னோட இருக்கிறவங்களும் அந்த பணிவாக என்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு மிகவும் பிரதானமான ஒன்றா இருக்குன்னா கூட இந்த ஆர்கேஞ்சல் சாண்டல் ஃபோனை நீங்கள் ஃபாலோ பண்ணும் போது, இவரை நினச்சி மெடிடேஷன் பண்ணும் போது உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் உங்கள் மேலே ரொம்ப பணிவோட கருணையோட நடந்துப்பாங்க. நீங்களும் அதே பணிவோடு நடக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகளை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு வருது. அண்ட் உங்களுக்கு இன்னொரு ஏஞ்சல், எந்த ஏஞ்சல் நீங்கள் வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா ஸ்ட்ரென்த். இந்த ஆர்கேயான்றவங்க வந்து ஒரு பெண் வேர்ஷன், சரிங்களா? நீங்கள் எந்த ஏஞ்சல்ஸ் எடுத்துட்டாலும் அவங்களோட பெண் வேர்ஷனாக இந்த ஆர்கேயாவை நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த ஆர்கேஞ்சல் சாண்டல் ஃபோன் நீங்கள் வந்து ஒரு மேல் வேர்ஷன் ஏஞ்சலாக நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? அப்போ அவருடைய ஒரு பெண் வேர்ஷன் ஏஞ்சலாக, அதாவது அவர் எப்படி சாஃப்ட் நேச்சரோ அதுக்கு அப்படியே நீங்கள் வந்து இது கான்ட்ராடிக்டாக இருக்கும் இந்த ஆர்கேயா ஸ்ட்ரென்த்து. நான் பணிவாக இருக்கிற ஓகே, ஆனால் எனக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு இன்னல்கள் கொடுக்குறவங்க கிட்டேயும் நான் பணிவாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருச்சு இருந்துச்சுன்னா எப்படி என்னால் முடியும்? அப்போ எனக்கான ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? நான் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆர்கேயா ஸ்ட்ரென்த்தை நீங்கள் வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணுறதால உங்களுக்குள்ளே இருக்கிற நீங்கள் பார்க்காத உங்களுக்குள்ளே இருக்கிற இன்னர் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் வெளிக்கொண்டு வர முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் உங்களுக்கு வெளியும் ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடக்கிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த்தோடு நீங்கள் உங்களுடைய எல்லா விதமான முக்கியமான பணிகளையும் நீங்கள் வந்து செய்வீங்க. அண்ட் அதே மாதிரி ஆர்கேஞ்சல் சாண்டல் ஃபோன் ஏஞ்சலை வந்து நீங்கள் எல்லோ கலர் ட்ரெஸ் வேர் பண்ணி மெடிடேட் பண்ணும் போது கண்டிப்பாக அவங்களுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே எல்லோ கலர் ட்ரெஸ்ஸோடையே இந்த ஆர்கேயா ஸ்ட்ரென்த்தையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணும் போது, மெடிடேஷன் பண்ணும் போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய நிறைய விதமான மேஜிக்ஸை உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தும் வேணும், அட் the same time உங்களுடைய பிரார்த்தனையும் பழிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பேரை நீங்கள் பிடிச்சிக்கிட்டா போதும். ஓவராலாக உங்களுக்கு லைஃப் லாங் உங்களுக்கு இந்த கனெக்டிவிட்டி ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இதை சார்ந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ ரிஷபராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ், ரெண்டு ஏஞ்சல்ஸ் எதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட லைஃப்பில் எல்லா விதமான டெவலப்மெண்ட்ஸும் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கும் வளர்த்துக்கிறதுக்கும் அண்ட் அது செய்யும் போது அது கிடைக்கும் போது கண்டிப்பாக இங்கே நீங்கள் வந்து நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது நடந்திருக்குன்றது. அண்ட் இப்போது இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி இந்த ரெண்டு பேரினுடைய நேமும் நீங்கள் டைப் பண்ணி உங்களுடைய விஷஸ் ஃபீட்பேக் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.